அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியினருக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கடந்த சில வாரங்களாக ஏற்ற இறக்கமான நிலை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருந்து வந்த நிலையில் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய சனி பகவானினுடைய அமைப்பானது பெரும்பாலான விஷயங்களை சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் அமையப்பெறலாம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய 28 நாட்களுக்கு தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம் இப்படி அனைத்து விஷயங்கள்லையும் எப்படிப்பட்ட பலன்கள் அல்லது மாற்றங்கள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலையுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன், புதன், சுகஸ்தானத்தில் சனி பகவான், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ராகு, கலத்திரஸ்தானத்தில் குரு வக்ர நிலையில், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தில் செவ்வாய் வக்ர நிலையில், லாபஸ்தானத்தில் கேது அப்படின்னு கிரகநிலைகள் அமைந்திருக்கு. கிரக மாற்றத்தை பொறுத்த வரைக்கும் 11ஆம் தேதி அன்று கலத்திரஸ்தானத்தில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. 12ஆம் தேதி அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து சூரியன் சுகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. 21ஆம் தேதி அன்று அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் வக்ரம் நிவர்த்தி ஆகிறாரு. 26ஆம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இதன் காரணமாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் நீங்க கொடுத்த வேலைகளை கனகச்சிதமாக முடிக்கிறதுல சிறந்தவராகவே விளங்குவீங்க. அதே சமயம் எதிர்பார்த்த பணவரத்து வந்து சேர வாய்ப்புகளும் அமையப்பெறுகிறது. ராசியில இருக்கக்கூடிய வக்ர சனி பகவானின் நிலையானது மன நிம்மதியை குறையச் செய்யும். வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கலாம். அதனால சற்று கவனமாக எதிலையுமே ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே வேளையில ராசிநாதனினுடைய சஞ்சாரத்தால தன்னம்பிக்கை அதிகரிக்க செய்யும். எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கப்பெறுவீங்க. எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அவரது ஸ்தானத்தை அவரே பார்க்கறதுனால யோகமும் உருவாக செய்யும். தொழில் வியாபாரத்துல வீண் அலைச்சலும் பண விரயமும் அகல ஆரம்பிக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறது துரிதமாகவே நடைபெற ஆரம்பிச்சிடும். அதே போல மனதுல வியாபாரம் பற்றிய கவலையும் அகலலாம்.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலக பணிகளை கூடுதல் கவனமுடன் செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல குடும்பத்துல நிம்மதி குறையும்படியான சூழ்நிலைகள் உண்டாகத்தான் செய்யும். கணவன் மனைவிக்கு இடையே வீண் வாக்குவாதங்களும் ஏற்படலாம். பிள்ளைகள் நலன்ல சற்று அக்கறையாக இருப்பது அவசியமாகிறது. உடல் களைப்பும் சோர்வும் உண்டாக செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்துல ஈடுபடும் போதும் யோசித்து செயல்படுவது அவசியமாகிறது. வீண் அலைச்சலும் ஏற்படலாம், செலவுகளும் அதிகரிக்கலாம். கலைத்துறையினருக்கு பிரச்சனை குறையுங்க. நீங்க பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காம இருக்கிறது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக நீங்க உழைக்க வேண்டியும் இருக்கும். பொருள் வரத்து அதிகரிக்கும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவையும் உருவாகலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய அனுகூலங்கள் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவருவீங்க. எல்லாவற்றிலையுமே எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாக பெறலாம். பணவரத்து அதிகரிக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுல ஆர்வமும் உண்டாக பெறும். பாடங்களை கவனமாக படிப்பது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். குடும்பத்துல அமைதி காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை இருக்குங்க. பிள்ளைகள் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. உறவினர்களினுடைய வருகையும் இருக்கப்பெறலாம். உங்களுடைய ஆலோசனையை கேட்டு சிலரும் வரலாம். உங்களது செயல்கள் மூலமாக மதிப்பும் அதிகரிக்கும். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. காரிய தடைகள் நீங்க பெறும். எல்லா வகைகள்லையுமே நற்பலனே உருவாகும். புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. அதே மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களது செயல்கள் மூலமாக புகழும் கிடைக்கப்பெறுவீங்க. எதிர்பாராம நடக்கும் திருப்பங்களால் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. உல்லாச பயணங்களும் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல கொஞ்சம் எதிர்மறையான தாக்கத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. அதே போல கடினமான வேலைகளை இக்காலகட்டத்தில் அதிக அளவில் செய்ய வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் துவக்கத்தில் இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா கிரகங்களினுடைய அமைப்பின் காரணமாக அடுத்து வரக்கூடிய 28 நாட்களும் உங்களுடைய நெருக்கடியான நிலையும் முன்னேற்றத்துல இருந்து வந்த தடைகளும் காணாமல் போக வாய்ப்புகளும் இருக்கு. பொருளாதார நெருக்கடி மறைந்து கையில பணம் தாராளமாக புழங்கவும் துவங்கலாம். அதே சமயம் திருமண பேச்சுவார்த்தைகள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி இந்த காலகட்டத்திலேயே திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் அமையப்பெறுகிறது. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் எதையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உஷாராக சிந்தித்து முடிவுகளை எடுப்பது அவசியமாகிறது. உங்களை பொறுத்த வரைக்கும் போட்டிகள் அப்படிங்கிறது போட்டிகள் மட்டும் இல்லாமல் எதிரிகள் இருந்தால் கூட அவர்களையும் நீங்கள் சாமர்த்தியமாக வென்று விடுவீங்க. உயர் அதிகாரிகளால் பாராட்டும் வெகுமதியும் கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய இடமாற்றம் அப்படி இல்லைன்னா புதிய வேலையை விரும்புபவர்களுக்கும் இந்த காலகட்டம் சாத்தியமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. எதிர்மறையான கிரக அமைப்புகள் பெரும்பாலும் இல்லை அப்படின்னாலும் சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி பல வகைகள்லையும் தொல்லைகளை ஏற்படுத்தத்தான் செய்யும். அதே மாதிரி குரு பகவான் நேரடியாக ராசியை பார்ப்பதும் உடல் ஆரோக்கியத்துல குறிப்பாக செரிமான கோளாறு உள்ளிட்ட விஷயங்கள்ல கூடுதல் கவனத்தை நீங்க செலுத்த வேண்டியதாகவும் இருக்கப்பெறலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகள்ல நீங்க கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலம், அதாவது அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அப்படிங்கிறது நீங்க பெரும்பாலும் சிந்தித்து செயலாற்ற வேண்டியதாகவும் இருக்கலாம். வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு நிச்சயம் ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் இருக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பேச்சினால உங்களுக்கு லாபமும் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய வேலை, பதவி உயர்வுக்கான இன்டர்வியூக்களில் சாதகமான முடிவுகள் வரும். வாழ்க்கையில முன்னேற்றம் சம்பந்தமாக நீங்க இறங்கும் செயல்களில் வெற்றியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் தவறான பொழுதுபோக்கில் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலை திரைத்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் தான். அதனால கொஞ்சம் கவனத்தோடு செயல்படுவது அவசியமாகிறது. பயணங்கள்ல பாதுகாப்புடன் முன்னெச்சரிக்கையாக இருப்பது அவசியம். மாணவர்களின் கல்வியிலையும் மிகுந்த கவனத்துடன் படிக்க வேண்டும். அதே மாதிரி ஆசிரியர்களினுடைய உதவி உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்த செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா உடல் நலத்துல அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கிய விஷயத்துல அலட்சியம் இருக்கக்கூடாது. பெண்களுக்கு இந்த காலம் ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால இறங்கிய காரியங்களில் வெற்றி கிடைக்க சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். அடுத்தடுத்த சுப காரியங்களால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கவும் செய்யலாம். ஆனால் மற்றொருவரும் கணவரின் உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இயல்பான, அதாவது அமைதியான தோற்றம், ரொம்பவும் அலட்டிக்கொள்ளாத இயல்பான மனநிலையும் பிறரிடம் அன்பு செலுத்தக்கூடியவராகவும் நீங்கள் திகழ்வீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியம். வேலை விஷயமா நீங்க நீண்ட தூரம் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்துல கொஞ்சம் உஷாராகவும் எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளோ பொருட்களோ எதுவாக இருந்தாலும் அதை பத்திரமாக பாதுகாப்பதும் அவசியமான ஒன்று. அதே போல மாணவர்கள் மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் கைகூட ஆரம்பிச்சிடுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேலை பளுவை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு நன்மையை ஏற்படுத்தினாலும் கூட சனி பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது சின்ன சின்ன பிரச்சனைகளையும் சவால்களையும் கொடுக்கத்தான் செய்யும். அதே மாதிரி குரு பகவானினுடைய வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறதும் உங்களுக்கு ஆரோக்கிய ரீதியாகவும் பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று.